Welcome to five minute videos. ஆர்க்வில்ன்ற சின்ன டவுன்ல ஒரு மிஸ்டீரியஸ் என்டிட்டினால பயமுறுத்தப்பட்டு பல குழந்தைகள் காணாம போக காரணமாயிருந்த அந்த என்டிட்டியை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு ஃபிக்ஷனல் கேரக்டரா அறிமுகப்படுத்தி அதுக்கு ஸ்லெண்டர்மேன்னு பெயர் வைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். ஸ்லெண்டர்மேன் என்ற பெயர்ல ஒரு ஃபிக்ஷனல் கேரக்டரா அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த என்டிட்டி இன்டர்நெட்ல ரொம்ப சீக்கிரத்திலேயே ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. அது வரைக்கும் இப்படி ஒரு மான்ஸ்டர் ஆர் என்டிட்டி இருக்குன்னே தெரியாம இருந்தவங்களுக்கு கூட அந்த பெயர் இந்த ஒரு என்டிட்டியை பத்தி தெரிய வச்சுது. ஸ்லெண்டர்மேனை பத்தி தேட ஆரம்பிச்சா இன்டர்நெட்ல நூற்றுக்கணக்கான கதைகளை உங்களால பார்க்க முடியும். அது எல்லாமே உண்மையான கதைகளானா கண்டிப்பா கிடையாது. ஒரு சில கதைகளை தவிர மற்ற கதைகள் எல்லாமே கற்பனையானவை தான். அந்த கற்பனை கதைகளோடையே சேர்ந்து வெளிவந்த சில உண்மை பதிவுகளும் கற்பனையாவே பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா இந்த ஸ்லெண்டர்மேன் என்ற என்டிட்டியை அவ்வளோ ஈஸியா யாராலையும் பாத்திர முடியாது. அப்படியே பார்த்தாலும் அந்த நினைவுகளையே ஸ்லெண்டர்மேனால மொத்தமா மறக்க வைக்க முடியும். இதனாலேயே ஸ்லெண்டர்மேனை ரியலா பார்த்த அனுபவத்தை பத்தி பெரும்பாலானவங்களால ரீகால் பண்ணவே முடியாம போச்சு. ரீகால் பண்ண முடிஞ்ச கொஞ்ச பேர்னாலையும் எக்ஸாக்டா எல்லா டீடைல்ஸையும் ரீகால் பண்ணவே முடியல. அதுவும் இதோட சைட்டிங்ஸ் எல்லாமே இது வரைக்கும் ஃபாரஸ்ட் ஏரியாவிலையும் ஃபாரஸ்ட் ஏரியாவை ஒட்டி இருக்க பகுதிகள்லையும் தான் நடந்திருக்கு. அந்த மாதிரியான இடங்களுக்கு அடிக்கடி போறவங்க தான் எதேர்ச்சியா அந்த ஸ்லெண்டர்மேனை பார்க்க முடிஞ்சிருக்கு. மற்றபடி அதை கண்டுபிடிச்சு ஆகணும்னு பிளான் போட்டுட்டு போன யாராலையும் அதை இது வரைக்கும் பார்க்கவே முடியல. உண்மையில பார்த்ததாவும் எந்த விதமான கிளைமுமே கிடையாது. ஆனா இதுல விஷயம் என்னன்னா, பதிமூணு வயசுக்குள்ள இருக்க பசங்க, அது ஆம்பளை பையனா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, weirdly they are attracted to Slenderman. அது ஏன்றது இப்ப வரைக்குமே யாருக்கும் தெரியல. பொதுவா பயப்படுற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தா அது பேயா இருக்கலாம் இல்ல வேற ஏதாவதா இருக்கலாம், அதை பார்த்து முதல்ல பயப்படுறது குழந்தைகளா தான் இருக்கும். அடல்ட்ஸுக்குமே அது சார்ந்த ஒரு பயம் இருந்தாலும் குழந்தைகளுக்கு இருக்க மாதிரி கண்டிப்பா இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், சில பசங்க கிளவுன்ஸை பார்த்தா ரொம்பவே பயப்படுவாங்க. வளர வளர அந்த பயம் குறைஞ்சிட்டாலும் அது முழுசுமா அவங்கள விட்டு போகவே போகாது. அந்த மாதிரி நமக்குமே பல விஷயங்களை பார்த்து பயம் இருக்கத்தான் செய்யும். ஆனா இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஸ்லெண்டர்மேன் விஷயத்துல மட்டும் அது இல்லையோன்னு தோண வச்சிருக்கு. ஏன்னா இந்த ஸ்லெண்டர்மேனோட உருவம் எப்படி இருக்குன்ற முதல் போட்டோவையே ஒரு ஒன்பது வயசு பையன் தான் வரைஞ்சான். ஃபுல்லா பிளாக் கலர் கோட் ஷூட் போட்டுக்கிட்டு நீளமான கைகளோட முகம் இல்லாம இருக்க அந்த டீடைல்ஸ் எல்லாமே சின்ன பசங்க மூலமா தான் வெளியே தெரிய வந்துச்சு.
ஸோ ஆட்லி இந்த ஸ்லெண்டர்மேன் பெயர் வைக்கப்பட்ட இந்த மிஸ்டீரியஸ் என்டிட்டி பதிமூணு வயசுக்குள்ள இருக்க சின்ன பசங்களை ரொம்பவே லைக் பண்ண வச்சிருக்கு. இன்டர்நெட்ல இந்த லெஜண்ட் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சதும் அந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணியே நிறைய பேர் நான் ஸ்லெண்டர்மேனை ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க ஒரு பாழடைஞ்ச கைவிடப்பட்ட ஒரு வீட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது பார்த்ததாவும், ஒரு பழைய ஃபேக்டரியில பார்த்ததாவும், காட்டுல கேம்பிங் போன டைம்ல பார்த்ததாவும், தனியா ட்ரெக்கிங் போன சமயத்துல ஸ்லெண்டர்மேன் தன்னை ஸ்டாக் பண்ணதாவும் நூற்றுக்கணக்கான வீடியோஸை அந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ண நிறைய பேர் அப்லோட் பண்ணாங்க. அதெல்லாம் பயங்கரமா ரீச் ஆச்சே தவிர அந்த வீடியோ எதுலையுமே உண்மை இருந்ததாவே தெரியல. அந்த சமயத்துல தான் ரெடிட்ல ஒரு கதையை ஒரு அனானிமஸ் பர்சன் பதிவு பண்ணாரு. ஸ்லெண்டர்மேனை மையப்படுத்தி எழுதப்பட்ட பல கதைகள்ல ஒரு கதையா அதுவும் பார்க்கப்பட்டாலும் அதுல சொல்லப்பட்டிருந்த டீட்டெயில்ஸ் ஸ்லெண்டர்மேனை பத்தி தேடிட்டு இருந்த சிலர் மத்தியில கவனிக்கப்படுற ஒரு கதையா மாறி இருக்கு. அந்த ஸ்டோரி போஸ்டை எழுதின அந்த நபர் விஸ்கான்சின் மாகாணத்தை சேர்ந்த ஒரு நபர். அவரும் அவரோட ஃபேமிலியில இருக்க மத்தவங்களும், அதாவது அவரோட ஒய்ஃப், ரெண்டு பசங்கன்னு சேர்ந்து எல்லாருமே பக்கத்துல இருந்த ஒரு நேஷனல் பார்க்குக்கு ஒரு நாள் ட்ரெக்கிங்காக போயிருக்காங்க. போயிட்டு திரும்பி வர்ற சமயத்துல ஆல்மோஸ்ட் ஈவினிங் கிட்ட ஆயிருக்கு. அப்போ அவங்க காருக்கு இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் நடந்தா போதுன்ற டிஸ்டன்ஸ்ல வரும்போது பசங்க ரெண்டு பேரும் காரை நோக்கி வேகமா ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. பின்னாடியே பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் வந்துட்டு இருந்ததால அவங்க பெருசா அதை பத்தி கவலைப்படவும் இல்லை. கால் மணி நேரம் கழிச்சு பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் கார்கிட்ட போய் பார்க்கும்போது அங்க அக்கா மட்டும்தான் இருந்திருக்கா, தம்பியை காணோம். தம்பி எங்கன்னு இவங்க கேட்கும்போது அவன் என் கூட வரவே இல்லையே, உங்க கூட தான் வருவான்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கா அந்த பொண்ணு. இதை கேட்டதும் ரெண்டு பேருக்கும் ஏதோ தப்பா பட்டிருக்கு. உடனே அந்த பையனோட பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நேரம் ஆக ஆக எந்த ஒரு பதிலும் வராம போகவும் டென்ஷன் ரெண்டு பேருக்குள்ள அதிகமாக ஆரம்பிக்குது. அப்போ வந்த வழியிலேயே அவங்க மறுபடியும் மேலே ஏற ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் அந்த பையன் திரும்பி நடந்து வந்துட்டு இருந்ததை கவனிச்சிருக்காங்க. அவனை பத்திரமா காரை கூட்டிட்டு வந்து என்ன நடந்ததுன்னு கேட்கும்போதுதான் அவனும் அவனோட அக்காவும் வேகமா கீழே இறங்கி வந்துட்டு இருக்கும்போது அக்கா வேகமா ஓடிட்டா, நான் பின்னாடியே போயிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு பொண்ணு தனியா நின்னுட்டு இருந்ததை பார்த்தேன். அவ கிட்ட போய் என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அவ தொலைஞ்சு போயிட்டதாவும் அவளோட அப்பா கிட்ட போக ஹெல்ப் பண்றியான்னு கேட்டிருக்கா அந்த பொண்ணு. இதை கேட்டதும் நானும் கீழே தான் போறேன், வா உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான் அந்த பையன். ஆனா அந்த பொண்ணு கீழே இல்ல, இந்த பக்கமா போகணும்னு சொல்லி காட்டுக்குள்ள போற ஒரு பாதைய காட்டியிருக்கா. அவனும் அந்த பொண்ணு பின்னாடியே போயிருக்கான். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலயே அங்க ஒரு சின்ன கிளியரிங் மாதிரி வந்திருக்கு. அதுல ஒரு எண்ட்ல வித்தியாசமான ஒரு உருவம் பிளாக் கலர் ஷூட் போட்டுட்டு நீண்ட கைகளோட முகம் எதுவும் இல்லாம இருந்திருக்கு. இவனை கூட்டிட்டு போன அந்த பொண்ணு பக்கத்துலதான் எங்களோட வீடு இருக்கு, வாயன் விளையாடலான்னு கூப்பிட்டுருக்கா. இவன் போலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அவனோட அப்பா தூரமா இருந்து இவனோட பெயரை சொல்லி கூப்பிட்டது இவனுக்கு கேட்டிருக்கு. அதை கேட்டதும் இல்ல என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்ப வந்ததா சொல்லியிருக்கான் அந்த பையன். அதுக்கப்புறம் அங்க ஒரு நிமிஷமும் இல்லாம வீட்டுக்கு உடனே கிளம்பி போயிருக்காங்க. அன்னைக்கு நைட் அவர் நெட்ல தேடும் போதுதான் அந்த பையன் சொன்ன அந்த மர்ம உருவம் ஸ்லெண்டர் மேனுன்னு தெரிய வந்திருக்கு. ஆனா அது கூட ஒரு பொண்ணு எப்படி வந்ததுன்னு அவருக்கு எதுவுமே தெரியல. இருந்தாலும் ஒரு அனானிமஸ் ஐடியில இந்த நிகழ்வை பத்தி ரெடிட்ல ஒரு கதையாவே எழுதியிருக்காரு அந்த நபர். மற்ற கதைகளை விட இது ஏன் வித்தியாசமா தெரிஞ்சதுன்னா ஸ்லெண்டர்மேன் கூட இருந்த அந்த பொண்ணு தான் காரணம். அது வரைக்கும் யாருமே ஸ்லெண்டர்மேன் கூட ஒரு பொண்ணு வந்ததா பதிவு பண்ணவே கிடையாது. அதுவும் வந்தது எட்டு வயசு ரேஞ்சில் இருந்த ஒரு பெண் குழந்தை. சிலரை தவிர அதுக்கான காரணம் வேற யாருக்குமே தெரியாது. இந்த நிகழ்வு நடந்ததா பதிவு செய்யப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அதுக்கப்புறம் விஸ்கான்சின் பகுதியிலிருந்து இந்த ஸ்லெண்டர்மேன் சம்பந்தமா சில கவனிக்க வைக்கக்கூடிய பதிவுகள் பல்வேறு தளங்கள்ல பதிவாக ஆரம்பிச்சது. குறிப்பா அந்த ஸ்லெண்டர்மேன் சம்பந்தமா எழுதப்பட்ட பதிவுகள் சிலதுல அந்த ஸ்லெண்டர்மேன் கூட இருந்த பெண் குழந்தைய பத்தியும் குறிப்பிட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பதான் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டோட ஏப்ரல்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடந்துச்சு. ஸ்லெண்டர்மேனை பார்த்து சம்ஹவ் பதிமூணு வயசுக்கு கீழே இருக்க சின்ன பசங்க பயப்பட மாட்டேன்றாங்கன்ற ஒரு விஷயத்தை முதலையே பார்த்தோம் இல்லையா, அது அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சது. நிறைய பசங்களுக்கு நெட் ஆக்சஸ் ரொம்ப சின்ன வயசுலயே கிடைச்சிருந்ததால ஸ்லெண்டர்மேனை பத்தி அவங்களே நெட்ல தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படி ஸ்லெண்டர்மேனை பத்தி அவங்க தேடி கண்டுபிடிச்சதையெல்லாம் ஸ்கூல்ஸ்ல கதைகளா பேசிக்கவும் ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாம ஆர்வ கோளாறுல சில பேர் ஸ்லெண்டர்மேனை பார்க்க போறேன்னு கிளம்பியெல்லாம் கூட போயிருக்காங்க. நல்ல வேளையா அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம திரும்ப கண்டுபிடிக்கப்பட்டாங்க. அதுல யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடந்தது. என்ன நடந்திருக்குன்னா, பன்னெண்டு வயசு இருக்க ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த ரெண்டு பெண் குழந்தைகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஸ்லெண்டர்மேனை பத்தின கதைகளை படிச்சுட்டு அதுல அப்சஸ் ஆகி ஸ்லெண்டர்மேனை பார்க்கணும்னு ஸ்லெண்டர்மேன் மேன்ஷன்னு சொல்லப்பட்ட ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதுக்கு முதல்ல ஸ்லெண்டர்மேனை நாம அப்பீஸ் பண்ணுன்ற மாதிரி அவங்களே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கும் போதுதான் யாராவது ஒருத்தரை ஸ்லெண்டர்மேனுக்கு பலி கொடுக்கணும், அப்போதான் ஸ்லெண்டர்மேன் நம்மளை கண்டிப்பா பார்க்க வருவான்னு நினைச்சுக்கிட்டு இவங்களே ஒரு பிளானை போட்டிருக்காங்க. அவங்க பிளான் படி அவங்களோட ஸ்கூல்ல படிக்கிற யாராவது ஒரு பொண்ணையவே ஏமாத்தி பக்கத்துல இருக்க காட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க அந்த பொண்ணை கொன்னுடலான்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்காக என்னவெல்லாமோ சொல்லி பலரையும் கன்வின்ஸ் பண்ண பார்த்திருக்காங்க. ஆனா அதுக்கு யாருமே ஒத்துக்கல. கடைசியா ஒரு பொண்ணு இவங்களோட பிளான் எதுவுமே தெரியாம வந்து மாட்டியிருக்கா. அண்ட் அந்த குழந்தையோட வயசும் பன்னெண்டு தான். அவங்க சொன்ன மாதிரியே இந்த பொண்ணை காட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. சரி, ஏதோ விளையாட தான் கூட்டிட்டு போறாங்கன்னு நினைச்சிருக்கா அந்த பொண்ணு. பட் கொஞ்சம் டென்ஸ் ஃபாரஸ்ட்டுக்கு போனதும் அந்த பொண்ணை பின் டவுன் பண்ணி அவங்க கொண்டு வந்திருந்த கத்தியை வச்சு பல முறை அந்த பொண்ணை பயங்கரமா குத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல இந்த பிளானை போட்ட ரெண்டு பேர்ல ரெண்டாவது பொண்ணுக்கு இந்த பிளான் ஓகேனாலும் போக போக அந்த பிளான்ல அவளுக்கு உடன்பாடு இல்லாம போயிருக்கு. அதுவும் குறிப்பா அது நடக்கும்போது அவளால் அதை பார்க்க கூட முடியல. இருந்தாலும் வேற வழி இல்லாம கூட சேர்ந்து பண்ணியிருக்கா அந்த பொண்ணு. ஆல்மோஸ்ட் பத்தொன்பது தடவை அந்த பொண்ணை குத்திட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த பொண்ணு எப்படியோ தடுமாறி ரோடுக்கு வந்திருக்கா. அப்போ அந்த வழியா வந்துகிட்டு இருந்த சைக்கிளிஸ்ட் ஒருத்தர் ரத்த வெள்ளத்துல இருந்த அந்த பொண்ணை பார்க்கவும் உடனடியா பதறி போய் நைன் ஒன் ஒன்னுக்கு கால் பண்ணி நடந்ததையெல்லாம் சொல்லி ஆம்புலன்ஸை கொண்டு வர சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே போலீஸும் ஆம்புலன்ஸோட அங்க வந்து சேர்ந்திருக்காங்க. உடனடியா அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலுக்கும் கொண்டு போயிருக்காங்க. அங்க அந்த குழந்தைய பரிசோதிக்கும் போது பல காயங்கள்ல சில மில்லிமீட்டர் ஆழமா இறங்கி இருந்தாலும் அது குழந்தையோட உயிருக்கே பெரிய ஆபத்தா போயிருக்கணும், ஏன் அந்த குழந்தை இறந்து போயிருக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. இதை யாரு பண்ணாங்கன்னு உடனடியா கண்டுபிடிக்க முடியல.
அப்போ குத்தப்பட்ட அந்த பொண்ணு கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துல இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவுல சந்தேகப்படும் விதத்துல ரெண்டு பொம்பளை பசங்க நடந்துட்டு இருப்பதா போலீஸ்க்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து இந்த ரெண்டு பேரையும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் டீட்டெயிலை மாத்தி மாத்தி சொல்ல ஆரம்பிக்கவும் சந்தேகமாகி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் விசாரிச்சிருக்காங்க. அப்போதான் நடந்த உண்மையெல்லாம் வெளியே தெரிய வந்திருக்கு. அந்த ரெண்டு பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணு வச்சிருந்த ஒரு பேக்ல ரத்தக்கரை படிந்த ஒரு கத்தியும் இருந்திருக்கு. இதை எதுக்காக செஞ்சுங்கன்னு கேட்ட கேள்விக்கு அவங்க சொன்ன பதில் போலீஸ ரொம்பவே ஷாக் ஆக வச்சது. அப்படி என்ன சொன்னாங்கன்னா, ஸ்லெண்டர்மேனை அப்பீஸ் பண்றதுக்காக தான் இப்படி செஞ்சதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை செஞ்சுட்டு சில நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்க ஒரு காட்டுப்பகுதியில இருப்பதா இவங்க நம்புன ஸ்லெண்டர்மேனோட மேன்ஷனுக்கு இதை எப்படி அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல, பட் அங்க போக இருந்தோன்னு சொன்னாங்க போலீஸ் கிட்டயே. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் முறையா கைது செய்யப்பட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல அதிர்ஷ்டவசமா குத்தப்பட்ட அந்த பொண்ணு ஆறு மணி நேரம் சர்ஜரிக்கு அப்புறமா உயிர் பிழைச்சிருக்கா. கைது செய்யப்பட்ட வாட்டி இவங்க செஞ்ச குற்றத்தை முன் வச்சு இவங்களை ஜுவைனைலா இல்லாம ஒரு அடல்ட் மாதிரியே கேஸை சந்திக்க வச்சாங்க. அதுல ரெண்டாவது பொண்ணு குற்றத்தை ஒத்துக்கிட்டதால குறைந்தபட்ச தண்டனையோட தப்பிச்சிருக்காங்க. இதுக்கு முழு காரணமா இருந்த அந்த பொண்ணு மனநல காப்பகத்துல சேர்க்கப்பட்டாங்க. இந்த ஒரு நிகழ்வு ஸ்லெண்டர்மேன் சம்பந்தமா நடந்ததுல ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. இந்த நிகழ்வு நடந்து பத்து வருஷமாச்சு. இந்த டைம் கேப்ல இந்த ஸ்லெண்டர்மேன் சம்பந்தமா நூற்றுக்கணக்கான கதைகள் இது வரைக்கும் வெளியாகி இருக்குதான். அதுல சில உண்மையான கதைகளும் இருக்கு. இது எப்படி இருந்தாலும் தன்னோட அடுத்த விக்டிம்காக ஸ்லெண்டர்மேன் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் என்னமோ யாருக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.